தமிழகம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய பிரசாதமாகிய லட்டில் விலங்கு கொழுப்பு கலந்திருக்கிறது என்கின்ற ஒரு ஆய்வறிக்கையை அம்மாநிலத்தை ஆளும் தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவர் chandrababunaidu அவர்கள் அவர் இப்பொழுது ஆட்சிக்கு வந்த ஒரு நூறாவது நாளில் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார்.
దేవునికి పెట్టినప్పుడు ఆవు నెయ్యే వాడతారా లేదా అని మిమ్మల్ని అడుగుతున్నా. అలాంటిది మూడు వందల ఇరవై రూపాయలకు నెయ్యి వస్తుందని నాసి రకం వెజిటబుల్ ఫ్యాట్ అని, animal fat అని అలాంటివన్నీ దాన్ని కల్తీ నెయ్యి తీసుకొచ్చి దేవుడికి నైవేద్యం పెట్టే పరిస్థితికి వచ్చారు.
இதற்கு மறுப்பு தெரிவித்து ஆந்திர பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர் jaganmohanreddy அவர்கள் உடனடியாக நீண்ட விளக்கத்தை, நாங்கள் அப்படி செய்வோமா என்று ஒரு பதட்டத்தோடு விளக்கத்தை சொல்லி, இது ஒரு அப்பண்டமான பழி என்றதோடு சொல்வதோடு நிற்காமல் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். என்ன நடக்கிறது? ஏன் இந்த லட்டின் பின்னால் ஒரு அரசியல் வருகிறது? அதுவும் கடவுளை இந்த அரசியலுக்கு ஏன் இழுக்கிறார்கள்? இந்த வார்த்தையையும் jaganmohanreddy தான் சொல்கிறார். வாருங்கள் பார்க்கலாம் இது செய்திக்கு பின்னால். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் உலகில் வாட்டிக்கன் சிட்டிக்கு பிறகு வாலண்டியாக மக்கள் வந்து குவிவதில் ஒரு இரண்டாவது இடம் என்கின்ற பெயர் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு உண்டு. ஒரு கலியுக வரதனாக அந்த ஏழுமலையான் பெருமாளின் மீது பக்தி பூண்டவர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு உரிய ஒரு தெய்வம் என்பது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இந்தியாவிற்கு வெளியில் இருப்பவர்களும் ஒரு பெரும் நம்பிக்கை கொண்ட ஒரு தெய்வம். இங்கே வந்து ஒரு பனிரெண்டு திருக்கோயில்களில் வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வகிக்கிறது. சிலருக்கு இந்த செய்தி புதிதாக இருக்கக்கூடும். அப்படி என்னென்னா, இங்கே நேராக வந்து திருப்பதிக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு பன்னிரெண்டு கோயில்கள், பன்னிரெண்டு இடங்கள். அப்பளக்குண்டான்னு ஒரு இடம் இருக்குது, ஸ்ரீனிவாச மங்கலம்னு இருக்குது, திருச்சானூர் அது வந்து அம்பிகையினுடைய அலமேர் மங்கையினுடைய கோயில்னால பெரும்பாலானோர் இந்த ரெண்டு கோயிலுக்கும் ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை பார்ப்பாங்க. இந்த திருச்சானூரில் இருக்கக்கூடிய அம்பாள் சந்நிதியை போய் பார்ப்பாங்க. ஆனால் அப்பளகுண்டாவிலிருந்து ஆரம்பித்து கோவிந்த வாசம்னு கீழேயே ரெண்டு கோயில்கள் இருக்குது. திருப்பதின்றது கீழே இருக்கிற இடம், திருமலைன்றது தான் மேலே இருக்கிற இடம். அந்த திருப்பதியிலையுமே கோதாண்டராமசாமி கோயில் இருக்குது, கோவிந்த நிவாசம்னு கோயில் இருக்குது, அப்பளகுண்டான்னு ஒரு இடம் இருக்குது. இதெல்லாம் வந்து சீனிவாச பெருமாள் வந்து அங்கே வந்து மனிதராக வாழ்ந்த ஒரு குருகுல இடங்கள் இதெல்லாம். அந்த இடங்களெல்லாம் வந்து இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த இடங்கள்லாம் அச்சு அசல் அப்படியே நீங்கள் பார்ப்பதற்கு அங்கே திருப்பதி ஏழுமலையானுடைய உருவத்தை ஒத்து அதே மாதிரி இருக்கும். அங்கே எல்லா இடங்கள்லையுமே லட்டு தான் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. அந்த இடங்களில் நீங்கள் வந்து இந்த லட்டு வந்து சுவைச்சு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சாதாரணமாக நம்ம ஒரு வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் திருப்பதி திருமலையில் மீது பக்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பிரசாத லட்டு அப்படின்றது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் தான் இருக்கும். ஒரு தேர்ட்டி கிராம் அந்த அளவில் தான் இருக்குது. அது இன்னும் செய்யப்படுகிறது. அது வந்து ஒரு தனித்த சுவையோடு தான் இருக்கும். அதற்கு வந்து ஒரு பியூரான நெய் உட்பட ஒரு பெரிய அளவில் அது செய்யப்படுவதனால் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகனுடைய மேற்பார்வையில் அது செய்யப்படுவதனால இந்த சுவை இருக்கிறதாகவும் இதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த லட்டு தயாரிப்பில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணலாம். யார் வேணாலும் போய் ஸ்ரீவாரி ட்ரஸ்ட்டில் வந்து ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழு போய் தங்களை இணைஞ்சிக்கிட்டு உழவரா பணிகள்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு பன்னிரெண்டு பணிகள் இருக்குது. பூக்கள் கோர்த்தல், அந்த இடங்களெல்லாம் தூய்மைப்படுத்துதல், அதே மாதிரி அங்கே பக்தர்கள் எல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன அறையில் வந்து அவங்களெல்லாம் தங்கி படிப்படியாக போய் பார்ப்பாங்க. அப்போது ஒரு நாள் ரெண்டு நாள் கூட பார்க்கும்பொழுது அவர்களுக்கு உணவு வழங்குதல், இந்த மாதிரி சில கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் காயின் நீங்கள் எண்ணலாம், இப்போல்லாம் மிஷின் போட்டாங்க. பத்து வருடங்களுக்கு முன்னால் வரைக்கும் பல நாட்கள் தங்கியிருந்து பல்வேறு சர்வீஸ் அங்கே செஞ்சுருக்கேன். அந்த வகையில் இந்த லட்டு தயாரிக்கிற அந்த பிரசாத லட்டுனுடைய இது செய்கிறதுல வந்து நானும் பணியாற்றியிருக்கிறேன், ஒரு சர்வீஸ் செஞ்சுருக்கிறேன். எல்லா சர்வீஸ்லேயும் செய்யும் பொழுது இதையும் ஒரு சர்வீஸாக செஞ்சுருக்கேன். முற்றிலும் இந்த கமர்ஷியல் லட்டு, இப்போ ஒரு கிரிக்கெட் பால் அளவு ஒரு லட்டு நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கொண்ட ஒரு லட்டு நம்ம ஒரு கட்டண தரிசனமோ இலவச தரிசனமோ முடிச்சதுக்கு பிறகு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு லட்டு கொடுப்பாங்க. ஐநூறுரூவா செலுத்துகிறவங்களுக்கு பத்தாயிரம் செலுத்தும், அதற்கு பிறகு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா செலுத்தி வழிபாடு செய்கிறவங்க இவங்களுக்கு ரெண்டு லட்டு. இது மாதிரி வந்து திருமண இதுக்காக ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை செஞ்சு வரும்போது ரெண்டு லட்டு, இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. இந்த லட்டு, இந்த பெரிய அளவிலாக தயாரிக்கிற இந்த லட்டு வந்து முழுக்க முழுக்க எந்திரமயமாக தயாரிக்கப்படுகிறது. இது வந்து ஒரு நாளைக்கு மூணிலிருந்து மூன்றரை லட்சம் அளவு லட்டுகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த லட்டில் தான் இப்பொழுது ஒரு பால் உற்பத்தி மற்றும் அதுக்கான ஒரு தர மதிப்பீடு செய்யக்கூடிய குஜராத்தை சேர்ந்த ஒரு ஆய்வகத்திலிருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அந்த ரிப்போர்ட்டும் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தை சென்ற செயல் அதிகாரிகள் தான் இதனுடைய சுவை, இதனுடைய தரம் குறைவாக இருக்கின்ற அடிப்படையில் எங்கு முக்கியம் நெய், அந்த நெய்யை வந்து எடுத்து பரிசோதனைக்கு அனுப்பியிருப்பதாகும். அதில் வந்து விலங்கு கொழுப்பு, குறிப்பாக மாட்டு இறைச்சியினுடைய கொழுப்பு, பன்றி இறைச்சியினுடைய கொழுப்பு, மீன் எண்ணெய், இது மாதிரி சோயா வெஜிடபிள்ஸ் ஆயிலெலாம் கூட இருக்கிறதாக வந்திருக்கிறது. இப்போ இந்த கலவையெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது இது எப்படி வந்தது அப்படின்றது நமக்கு ஒரு முதல் சந்தேகம் இருக்கும். இதை நம்ம வந்து விலங்கு நல ஆர்வலர்கள் மற்றும் அந்த வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர்கள்லாம் நான் கேட்கும் பொழுது அவங்க வந்து ஃபீட்ஸ் வழியாக இது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னால் நேரடியாக அது யாராக இருக்கட்டும், அது வந்து அங்கே நிர்வாகம் செய்யக்கூடிய அரசு யார் வேணாலும் இருக்கட்டும், அது சந்திரபாபு நாயுடாக இருக்கட்டும், ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும், வேறு எவராக ஒருவராக இருந்தாலும் திருப்பதி தேவஸ்தானத்தை பொறுத்த மட்டும் இந்த அவங்க வந்து இதை மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு அடல்ட்ரேஷன் இருக்கிற ஒரு ஆயிலை கொடுங்க அப்படின்னு ஒரு பொழுதும் ஒருவரும் அங்கே வந்து கேட்க போகிறது கிடையாது.
ప్రతి ఆరు నెలలకు ఒకసారి ఆన్లైన్లో టెండర్లు పిలుస్తారు. ఆ ఆన్లైన్లో పిలిచిన టెండర్లకు ఆధారంగా కంపెనీలు కోట్ చేస్తాయి. ఎల్ వన్ ఎవరికి వస్తారో వాళ్ళని బోర్డు అప్రూవ్ చేస్తుంది. ఇది రొటీన్గా ఆరు నెలలకు ఒకసారి రొటీన్గా జరిగే కార్యక్రమం. మరి రొటీన్గా జరిగే ఈ కార్యక్రమం ఏదైతే ఉందో దీనికి సంబంధించి ఆ క్వాలిఫికేషన్ క్రైటీరియా ఇటువంటివన్నీ కూడా కొత్తగా మార్చింది ఏమీ ఉండదు. ఎవడు మార్చేది ఏమీ లేదు, కొత్తగా మార్చింది అంతకన్నా లేదు.
இந்த இடத்துல வந்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றம் சாட்டிய உடனே ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுக்குறாரு. இது வந்து ஒரு ஆன்லைனில் நாங்கள் பெறப்படுகிற டெண்டரின் வழியாக எல் ஒன் லீஸ்ட் ஒன் ப்ரைஸின் அடிப்படையில் நாங்கள் இதை பெற்றோம். இப்போ அது வந்து முந்நூற்றி பத்து ரூபாயிலிருந்து ஒரு நானூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவும் நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். அது எப்படி மார்க்கெட்டில் தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம், ஆயிரத்தி முந்நூறு, இரநூறு வரைக்கும் ஒரு கிலோ நெய்யினுடைய விலை இருக்கும் பொழுது இது எப்படி வந்து இந்த விலை சாத்தியம், அப்போ அதில் அடல்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பலரும் கருதக்கூடும். ஆனால் இந்த விலங்கு எண்ணெய் இருந்து அல்லது விலங்கு கொழுப்பிலிருந்து தயாரிக்கப்படுகிற ஒரு நெய் அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் சாதாரணமாக தயாரிக்க பாலிலிருந்து பாலை காய்ச்சி எடுக்கலாம், டைரெக்டாக அதிலேருந்து ஒரு க்ரீம் எடுத்தும் நெய் எடுக்கலாம். இப்படி எடுக்கிறதுனுடைய விலையை விட இந்த விலங்கு கொழுப்புகளிலிருந்து எடுக்கக்கூடிய விலை மிக அதிகம். அதை ஒரு அஃபோர்டபுள் பண்ணவே முடியாது. ஆனால் ஒரு திருப்பதி பொறுத்த மட்டும் தேவஸ்தானத்திற்கு பெரும்பாலும் அவர்கள் வந்து ஒரு பெருமாளினுடைய அனுகிரகம் பெறுவதற்காக அவர்கள் வந்து ஒரு குறைந்த விலையில், அடக்க விலையில் பெரும்பாலும் ரொம்ப குறைவாக கொடுப்பாங்க. அது ஒரு சர்வீஸ் மைண்டோட. இப்போ கூட பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அம்பானி குரூப் வந்து அங்கே இருக்கக்கூடிய இணையதள சேவைகள், இப்போ டிக்கெட் புக்கிங்கில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பெஷல் தர்சன்ஸ் எல்லாம் வந்து அம்பானி அவங்களுடைய ஐடி டீம் வந்து டேக் ஓவர் பண்ணி அவங்க ஃப்ரீயாக செஞ்சு தராங்க. அந்த வகையில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை எட்டரை லட்சம் டன் நெய் வந்து டெண்டர் கொடுக்கப்படுகிறது. ஐந்து நிறுவனங்கள் கொடுத்தன. அது திண்டுக்கல்லை சேர்ந்த, தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு நிறுவனமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கொடுத்த நெய்யினுடைய டேங்கர்லேருந்து சாம்பிள் எடுத்து அனுப்பினா இப்படி ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சந்திரபாபு நாயுடால் குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் அந்த நிறுவனம் திண்டுக்கல்லை சேர்ந்த பால் உற்பத்தியாளர் நெய் கொடுத்த அந்த நிறுவனம் நாங்கள் ஜூன் மாதத்தோடு நிறுத்திக்கிட்டோம். அப்படி எங்களுக்கு கொடுக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு தர கட்டுப்பாட்டை நாங்கள் சுய பரிசோதனை செய்து தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ இங்கே இன்னொரு கேள்வி வருது, திருப்பதி தேவஸ்தானம் எந்த தரக்கட்டுப்பாடும் செய்வதில்லையா? இப்போ நேற்று வந்து சிஎம்எல்ஆர் ராவுன்னு சொல்லி அதோட சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து சொல்லியிருக்காரு, எங்களிடம் இதுவரையும் அந்த வசதி இல்லை. ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு லாபம் பயக்கிற இந்த லட்டு தயாரிப்பு, கமர்ஷியல் லட்டு தயாரிக்கிற இந்த இடத்தில் பக்தர்களை அதை ஒரு பிரசாதமாக புனிதமாக கருதி உண்ணத்தக்க அந்த பொருள் தயாரிப்பதற்கு முன் ஒரு டெஸ்ட் குவாலிட்டியில் இது வரைக்கும் எங்களிடம் இல்லை, இனிமேல் நாங்கள் இதை வந்து என்ஷூர் பண்ணுறோம் அப்படின்னு நேற்று தெரிவிச்சிருக்கிறார். இப்போ இந்த இடத்தில் மக்களுக்கு எல்லோருக்கும் ஏற்படுகிற ஒரு மிகப்பெரிய மன துயரம், மன வலி, அந்த இதுவரைக்கும் இப்படி நடைபெற்றிருக்குன்னா இனிமேல் இதுபோல் நடைபெறாமல் தடுப்பதை விட்டுவிட்டு ஏன் இதற்கு முன்னால் இருக்கிற ஆட்சியாளரின் மீது பழியை போட வேண்டும்? இப்போது இந்த ஆட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலோடு ஒட்டி ஆந்திராவில் வந்து சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. அதற்கு முன்னால் ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வாரே நடந்துச்சு. சட்டமன்றத்தில் மிக கடுமையான சொற்கள் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த jaganmohanreddy chandrababunaidu நோக்கி வீசுகிறார். அவர் மிகுந்த மனக்கலக்கத்தோடு, என்னுடைய அனுபவத்துக்கு வயதுக்கு நான் இனிமேல் இந்த சட்டமன்றத்தில் நான் முதலமைச்சராக வந்தால் தான் காலடி எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு ஒரு துயரத்தோடு சொல்கிறார். மீண்டும் அவர் வந்து கைது செய்யப்படுகிறார். அதன் மீது அவர் வந்து அனுதாப அலை வீசுகிறது. jaganmohanreddy எப்படியும் நான் வெற்றி பெறுவேன், அத்தனை நான் நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கேன் அவர் சொல்லிய பொழுதும், ஆனால் அவர் மிகப்பெரிய அளவில் ஒரு படுதோல்வியை சந்திக்கிறார். இந்த அடிப்படையில் நூறு நாட்கள் இன்றைக்கு எட்டியிருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அந்த வெற்றி விழா, அந்த வெற்றியை பற்றி, தங்கள் சாதனை பற்றி பேசி கொண்டிருக்கும் பொழுது jaganmohanreddy மீண்டும் எழவே கூடாது என்கின்ற ஒரு வகையில் அவர் செயல்பட்டு வருகிறார் என்று கண்கூடாக தெரிகிறது. கடந்த ஆட்சி காலத்தில் யார் என்ன செய்திருந்தாலும், என்ன ஊழல் செய்திருந்தாலும் வெகு நிச்சயமாக அது அம்பலத்திற்கு வர வேண்டும். ஆனால் மதம், ஆன்மீகம் இந்த இடத்தில் வரும் பொழுது கோடிக்கணக்கான மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடு எந்த விதமான சச்சரவும் இல்லாமல் வழிபாடு செய்து கொண்டிருக்கிற ஒரு இடத்தில் வழங்கப்படுகிற பிரசாதம், அது ஒரு கமர்ஷியலாக தரப்பட்டாலும் கூட அதை அவர்கள் வந்து ஒரு பெரிய பிரசாதமாக, அதுவும் ஒரு நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கூட கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு பிரசாதமாக கருதி கொண்டிருக்கிற ஒரு பொருள் மீது ஏதேனும் குறைபாடு இருந்தால் அதை சரி செய்ய வேண்டுமே தவிர அதற்கு முன்னால் ஆட்சியாளர்கள் மீது அது பழி போடுவதும், அந்த ஆட்சியாளர் திரு jaganmohanreddy இவரெல்லாம் என்ன வகையான மனுஷன், கடவுளை வந்து இப்படி தெருவுக்கு கொண்டு வராரு, இதை பற்றி பேசலாமா, இதை பற்றி வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து jaganmohanreddy வந்து ஒரு கிறித்துவர் என்கின்ற அளவில் அவருக்கு அது அக்கறை இல்லாமல் இது செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுவதும், jaganmohanreddyயினுடைய நெருங்கிய உறவினர் தான் சுப்பாராவ் என்பவர் அதனுடைய ட்ரஸ்டி சேர்மனாக இருந்தார். இந்த காரணத்திற்கு அவர் பொறுப்பேற்கலாம். ஆனால் இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி திருத்தலத்தை பொறுத்த மட்டிலும் இங்கு ஏதேனும் ஒரு தவறு நேரக்கூடாது என்றுதான் அவர்கள் செய்வார்கள். அதற்கு பொருள் வழங்குபவர்கள் கூட மிகுந்த பக்தி உணர்வோடு, எங்களுக்கு அதில் பெரிய லாபம் பயக்கலாலும் பரவாயில்லை, அங்கே எங்களுக்கு கொடுப்பதே ஒரு பெருமை என்கின்ற அளவில்தான் அங்கே வந்து அதனுடைய சப்ளையர்ஸும் கடந்த காலத்தில் நடந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சின் வழியாகவும் அவரிடம் கேட்டாலும் அவர்கள் பதறித்தான் போவார்கள். ஏதேனும் ஒரு வகையில் இந்த கலப்படம் வந்திருப்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது நிச்சயமாக ஃபீட்ஸ் பசு மாடுகளுக்கு வழங்கப்படக்கூடிய தீவனத்தின் வழியாகத்தான் வந்திருக்கக்கூடும். அதை வெகு விரைவாக சரி செய்து அங்கு பக்தி பூர்வமாக அனுபவர்களுக்கு அந்த பக்தி எண்ணத்தை விதைப்பதை மட்டும்தான் ஆந்திராவினுடைய புதிய அரசுக்கும் புதிய நிர்வாகத்தின் நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர, இதில் பெரும்பான்மையான மக்களை புண்படுத்துவதும் இதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்களா என்ன சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியுமா என்று இதை நம்பிக்கை அற்றவர்களும் ஏனையவரும் இதை கேலி செய்யும் விதமாக அமைந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த செய்தியின் நோக்கம். அது மீண்டும் மிக சரியான ஒரு பாதைக்கு வரும். அங்கே பக்தர்கள் பக்தி பூர்வமான அந்த லட்டை உண்ணத்தக்க ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. இனி இது ஒரு சர்ச்சை வராமல் இருக்க வேண்டும் என்கின்ற நாம் செய்தியை விடுத்துக்கொண்டு மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.